பிரியமானவர்களுக்கு வணக்கம். Welcome to Bharathi positivity. உறவுகள் அவமதித்தால் எப்படி வாழ வேண்டும்? வாழ்க்கையில் நம்மளை காயப்படுத்துறது பெரும்பாலும் வெளிப்புற மனிதர்கள் இல்லைங்க, நம்மளோட ரத்த சொந்தங்கள் தான். அதனால தான் நம்ம வந்து ரொம்ப வேதனை அடைகிறோம். அந்த வேதனை எப்படி கையாளுறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளோட எதிர்காலமே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அவமதிப்பு வந்து ஒரு ஸ்டாப் சைன் இல்லைங்க, அது ஒரு டேர்னிங் பாயிண்ட். சொந்தங்கள் வந்து நம்மளை அவமதிச்சாங்கன்னா அது வந்து நம்மளோட மதிப்பை குறைக்கிறது இல்லை, அவங்களோட பார்வையில் தான் குறைபாடு இருக்குது, நம்ம மேலே இல்லை. நம்மளோட திறமையின் மேலே அவங்க கொடுக்கறது வந்து தீர்ப்பு இல்லைங்க, அவங்களோட கற்பனையோட உச்சம். அதனால அவங்களோட வார்த்தைகளை வச்செல்லாம் நீங்கள் நின்று போயிடாதீங்க. அவங்களோட வார்த்தைகள் வந்து உங்களை முன்னேற்றத்துக்கு ஒரு எரிபொருளாக அவங்க வார்த்தையை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. செகண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மதிப்பை நிரூபிக்க வேண்டியது வந்துட்டு மற்றவங்களுக்கு இல்லைங்க, உங்களுக்கு தான். சொந்தங்களுக்கு முன்னாடி நீங்கள் சரியா தவறா அப்படின்ற அவசியமே கிடையாது. நீங்கள் வந்து உங்களோட கனவுக்கு, வாழ்க்கைக்கு தான் நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மற்றவங்களோட வார்த்தைக்கு இல்லை. உங்களோட மதிப்பு வந்து மற்றவங்க சொந்தக்காரங்க சொல்கிறதுல இல்லை, உங்களோட சம்பளத்தில் இல்லை, உங்களோட தோல்வியில் இல்லை, உங்கள் கடந்த காலத்துலேயும் இல்லை. உங்களோட மதிப்பு உங்களோட மன வலிமையில் தாங்க இருக்குது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியாக முன்னேறுங்க. அதுதான் சொந்த பந்தங்களுக்கு வந்து நீங்கள் தர்ற பெரிய பதிலடி. நம்மளை அவமானப்படுத்தினவங்க கூட நம்ம போய் வாக்குவாதம் செய்ய வேண்டாம், அவங்களுக்கு விளக்கமும் சொல்ல வேண்டாம். சொந்தங்கள் இன்னைக்கு நம்மளை பார்த்து சிரித்தாலும் நம்ம வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கும்போது அவங்க கண்டிப்பாக மௌனமாக நம்மளோட வளர்ச்சியை பார்ப்பாங்க. சத்தம் செஞ்சு நம்மளால் வெல்ல முடியாதுங்க. இதுவே நம்ம அமைதியாக நம்ம உழைச்சிக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி வருங்க. நாலாவது, உங்கள் சூழலை மாற்றுங்க, உங்கள் மனசை மாற்றாதீங்க. நீங்கள் நல்லவங்க, உங்கள் மனசு மென்மையானது. அதனால எல்லாரையும் சேர்த்து தாங்கணும் அப்படின்ற அவசியம் வந்து இல்லவே இல்லைங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க தேர்வு செய்யக்கூடிய சக்தி நமக்கு இருக்குது. நம்மளை மதிக்காத இடத்துல வந்து நம்ம தங்கவே கூடாதுங்க. அவமதிப்பை மட்டும் உணவாக கொடுக்குறாங்களா? அப்படிப்பட்ட சூழல்ல இருந்து நம்ம விலகுறது தப்பே இல்லைங்க. அதுதான் புத்திசாலித்தனம். அஞ்சாவது, உங்கள் வாழ்க்கையில் மதிப்பு கொடுக்க வேண்டிய ஒரே நபர் வந்து அது நீங்கள் தான். நாள் முடிவில் வந்து உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றவங்க பேசுனா பேசட்டுங்க, குறை சொல்லட்டும், அவங்களுக்கு அது அவங்க நகைச்சுவை ஆக்கட்டும். நீங்கள் நிற்காம நடந்துட்டே இருங்க. உங்களை அவமானப்படுத்தினவங்களை உங்களோட வெற்றி தான் ஷட் பண்ண வைக்கும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஆறாவது, காத்திருங்க. நீங்கள் மலர்வது, வெற்றி பெறுவது உறுதி. நீங்கள் வெற்றி பெற்ற அந்த ஒரே ஒரு நாள் அதே சொந்தங்கள் நீங்கள் நடந்த வழியை, கடந்த போராட்டத்தை பாராட்டுவார்கள். அந்த நாளை காண ஒரே ஒரு வழி, தொடர்ந்து முன்னேறுங்கள், முன்னேறுங்கள்.
கடைசியாக என்ன உங்களுக்கு ஒரு மெசேஜ்னால், சொந்தங்க அவமானப்படுத்துகிறாங்களா, உங்கள் மனசை வந்து நீங்கள் இழக்காதீங்க. உங்கள் கனவுகளை பிடிச்சுக்கோங்க. நீங்கள் வெற்றி பெறும் நாள் நிச்சயம் வரும்.